அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் பல வகையாக சொல்லப்பட்டிருக்கிற இலக்கண இலக்கியம், சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், சமய இலக்கியங்கள் சொல்லப்படுற பக்தி இலக்கியம், அடுத்தது பார்த்தீங்கன்னா இக்கால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி அதில் சிறுகதை, நாவல் அந்த மாதிரி நிறைய இலக்கியங்களை பார்க்குறோம். இங்கே இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தி இலக்கியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பக்தி அப்படின்னு சொன்னால் என்ன? நாம் ஒருவரிடத்தில் அதிகப்படியான பக்தி கொள்வது, மரியாதை நிமித்தம் கொள்வது. சரியா? இப்போ நம்ம கடவுள் இடத்துல போகிறோம். அந்த கடவுள் இடத்துல நாம் எந்த தவறும் செய்ய மாட்டோம். யாராக இருந்தாலும் சரி, நல்லவங்க போனாலும் அந்த கடவுள் ஏற்றுக்குது, கெட்டவர்கள் போனாலும் கடவுள் ஏற்றுக்குது. கடவுளுக்கு யாரும் பாரபட்சமெல்லாம் கிடையாது. கொலை செய்கிறவனும் போவான், திருடுறவனும் போவான், நல்லவனும் போவான், கெட்டவனும் போவான். ஆனால் அந்த இடத்துல அந்த பக்தி என்கின்ற அந்த வார்த்தைக்கு கடவுள் நம்மளை எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. ஆனால் போகின்ற மனிதன் அந்த இடத்துல தூய்மையான ஒரு உள்ளத்தோட தான் அந்த கோயிலுக்குள்ள அவன் போகிறான். அவன் என்ன தவறு செஞ்சாலும் அந்த கோயில் அப்படிங்கிற இடத்துக்குள்ள அவன் போகிறப்ப என்னது, புனிதத்தன்மையை அடைகிறான். இந்த பக்தி அப்படிங்கிறது என்னது? கடவுள் மேல் நாம் கொண்டுள்ள காதல், அன்பு, பாசம், நேசம், இப்படி இப்படி சொல்லிட்டே போகலாம் பக்திக்கு. இதுவும் ஒரு வித காதல் தான், அதிகப்படியான காதல், ஒரு மரியாதை, ஒரு ஆன்மீக தன்மையோடு அந்த இடத்துல நம்ம போய் கடவுள் இடத்துல முறையிடுறோம், நம்முடைய கோரிக்கைகளை எடுத்து வைக்கிறோம். அல்லது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கூட சிலர் வேண்டுவாங்க, சிலர் நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு கூட வேண்டுவாங்க. அந்த மாதிரி பக்தி என்பது ஒரு மனசார உடல் அளவுக்கும் மனசளவுக்கும் உருகி அந்த இடத்துல கடவுளிடம் உண்மையாக தன்னுடைய பாசத்தை செலுத்துவது, அதுதான் பக்தின்னு சொல்றோம். இந்த பக்தி இலக்கியம் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சைவ இலக்கியங்கள், நிறைய வைணவ இலக்கியங்கள் எல்லாம் தோன்றியது. அந்த சைவ இலக்கியங்களை எப்படி பிரிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னிரு திருமுறை நூல்கள். இது சிவனுக்கு மட்டுமே உரிய நூல்கள். பன்னிரு திருமுறைகள் அப்படிங்கிறது என்னது? சிவனுக்கு மட்டுமே உரிய நூல். அது எத்தனை வகையா பிரிச்சிருக்காங்க, ஏன் இந்த சிவனுக்குரிய நூல் அப்படின்னு சொல்றேன். இந்த இலக்கியம் எப்படி தோன்றியது அப்படின்னா, பல்லவர்கள் நம்ம ஒரு காலகட்டத்தில் நம்ம கிட்ட ஆட்சி ஆண்டுகிட்டு இருந்த காலகட்டத்தில் தோன்றிய நூல்கள் தான் இந்த சமய இலக்கியங்கள். தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜனால் கட்டப்பட்டது. அவன் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் தான் நம்பி ஆண்டார் நம்பி அப்படிங்கிறவர் தான் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, இந்த மொத்த நூலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா தொகுத்தார். கிடைத்திருந்த அத்தனை நூல்களையும் தொகுத்தார். நிறைய நூல்கள் ஓலைச்சுவடி தானே அந்த காலகட்டத்தில் எழுதுனது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா எழுத்தாணி வச்சு ஓலைச்சுவடி தான். இன்னைக்கு மாதிரி நம்ம கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் எடுக்கிறதோ, பேனாவில் எழுதுறதோ, அழியாத பேனாவில் எழுதுறதோ அது மாதிரியெல்லாம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் எல்லாமே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எழுத்தாணி வச்சு ஓலைச்சுவடியில் தான் எழுதுனாங்க. அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியாது. சிலதெல்லாம் கரையான் அரிச்சிருச்சு. கிடைத்த நூல்களை வைத்து நம்முடைய பக்தியில அந்த காலத்தில் தோன்றிய அத்தனை விஷயமே பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி தான். அதுல கிடைத்த நூல்களை வைத்து பன்னிரு திருமுறையாக சைவத்தை பிரிச்சாங்க. அந்த சைவ நூல்களை தான் நம்ம என்ன சொல்றோம்னா 12 வகையா பிரிச்சாங்க. 12 பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு பிரிச்சாங்க. யார் இந்த பன்னிரு திருமுறைகள் அப்படிங்கிற அந்த விளக்கத்துல பார்த்தீங்கன்னா தேவாரம், திருவாசகம், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிவன் கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா இதெல்லாம் ஓதுவாங்க. சைவ சமய ஆச்சாரியர்கள் வீட்டிலெல்லாம் இது எப்பவுமே இந்த பாடல்கள், சைவ பாடல்கள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். சிவன் கோயில்களில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். சைவ மடங்கள் இதெல்லாம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த பாடல் தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், திருமந்திரம் அப்படின்னு சொல்லப்படுற நூல்கள் தான் சைவ நூல்கள். சரி, இது எப்படி பிரிச்சிருக்காங்க? இந்த பன்னிரு திருமுறை நூல்களை எப்படி பிரிச்சிருக்காங்க? ஃபர்ஸ்ட் முதல் 3 தேவாரம், முதல் 1 2 3, முதல் 3 தேவாரத்தையும் திருஞான சம்பந்தரால் எழுதப்பட்ட நூல். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 பாடல்களுக்கு மேல் இருக்குது. இன்றைக்கெல்லாம் நம்மளால் ஒரு லைன் பாடல் கூட எழுத முடியாது. உருகி உருகி பக்தி கொள்வோம், ஆனால் நம்மளால் அப்படியெல்லாம் எழுத முடியாது. பண் இசையோடு கூடிய பாடல்களை பாடினார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே தேவாரம் தான் 4 5 6 திருமுறைகளாக அடுத்த 3 திருமுறை, 4 5 6 அடுத்த திருமுறையாக திருநாவுக்கரசரால் பாடப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 7வது திருமுறை சுந்தரரால் பாடப்பட்டது. சரியா? இந்த 7 தேவாரமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகுத்தாங்க. முதல் 3, அடுத்த 3, அடுத்த 1. இது தேவாரத்தையே 3 திருமுறையாக பிரிச்சாங்க. அடுத்தது மாணிக்க வாசகர் திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு உருகார். திருவாசகத்தை படித்தவர்கள் யாரும் உருகாம இருக்கவே முடியாது. கண்ணீர் அதை பாட பாடவே நமக்கு கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு இனிமையுடைய ஒரு உருக்கமான பாடல்களை கொண்டது திருவாசக பாடல்கள். அந்த திருவாசக பாடல்களை பாடியவர் மாணிக்க வாசகர். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா 8வது திருமுறை தான் மாணிக்க வாசகரால் பாடப்பட்ட திருவாசகம். 9வது திருமுறை அப்படின்னு சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா 9 பேரால் பாடப்பட்டது, 9 சைவ ஆச்சாரியர்களால் பாடப்பட்டது. 10வது திருமுறை என்று சொல்லப்படுகின்ற நூல் பார்த்தீங்கன்னு சொன்னா திருமந்திரம். திருமந்திரம் திருமூலரால் எழுதப்பட்ட திருமந்திரம். அறிவியல் பூர்வமாக இன்னைக்கு நம்ம ஏதோ சிலதெல்லாம் சொல்றோம், இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக யோசிச்சு பார்த்தா இப்படிதான். ஆனால் அவர் அந்த காலத்திலே அறிவியல் பூர்வமாக நமக்கு நிறைய பாடல்களை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். அதனால 10வது திருமுறை அப்படின்னா திருமூலர் இயற்றிய திருமந்திரம். 11வது திருமுறைன்னா அதுக்குள்ள 11 நூல் இருக்குது. 11 பேரால் 11 பேருக்கும் மேற்பட்டவர்களால் பாடப்பட்டது. அது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூல் அதில் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நூல் பேரில் எழுதி பாடியிருக்காங்க. 12வது திருமுறை என்று சொல்லப்படுகின்ற பெரிய புராணம் 63 நாயன்மார்களினுடைய கதையை விளக்கமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிவன் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களினுடைய சிலை இருக்கும். இனிமே போனால் அதை பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த 63 பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில சிவனோடு ஒன்றி போனவர்கள்.
புரிஞ்சுதா? அந்த 63 நாயன்மார்களும் எப்படி சைவத்தோடு இருந்து சைவத்தை எப்படி வளர்த்தாங்க, சைவத்தோடு எப்படி ஒன்றி போய் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினாங்க அப்படிங்கிற எடுத்துக்காட்டா இருக்கிறது தான் அந்த பெரிய புராணம். இதை இயற்றியது பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய புராணத்தை இயற்றி சேக்கிழார். இதுதான் நம்ம பாடப்பகுதியில நம்ம வச்சிருக்கோம் இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு. இதில் நம்ம பாடப்பகுதியா இருக்கிற பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.